எப்ப பார்த்தாலும் பசிக்காம, எது சாப்பிட்டாலும் ஜீரணமாகாம, அப்புறம் அசிடிட்டி இந்த மாதிரி ரெகுலரா வருதா? இரவுல தூங்க முடியாம தவிக்கிறீங்களா? அதுக்காக ஸ்லீப்பிங் பில்ஸ் அடிக்கடி எடுக்கிறீங்களா? பிம்பிள்ஸ், காலுல வெடிப்பு இந்த மாதிரி தோல் பிரச்சனைக்கு ஒரு இனிப்பு சொல்யூஷன்னு சொன்னா நம்புவீங்களா? எப்ப பார்த்தாலும் உடம்பு ஹீட்டா இருக்க மாதிரி தோணுதா? காலையிலேயே டென்ஷனா பீல் பண்றீங்களா? இது எல்லாத்துக்கும் ஒரு சூப்பர் டிப்ஸ். அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். இந்த நோய் எல்லாத்தையும் ஒரு இனிப்பு சரி பண்ணும். அது என்னதுன்னு கேக்குறீங்களா? குல்கந்து. இதுதாங்க இந்த அற்புதம் பண்ணுது நம்ம உடம்புல. சரி, குல்கந்துனா முதல்ல என்னன்னு சொல்றேன் வாங்க. இது ரோஜா பூவால செய்யப்பட்ட ஒரு இனிப்புங்க. பச்சை ரோஜாவோட இதழ்கள், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா தேனு, இது மாதிரி இன்னும் சில பொருள் கலந்துதாங்க இந்த இனிப்பு செய்யறாங்க. இதுல என்னென்ன நியூட்ரியன்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கால்சியம், நார்ச்சத்து, protein, vitamin C, iron, calories, சர்க்கரைன்னு நிறைய சத்து நிறைஞ்சிருக்கு. இதுல நார்ச்சத்து இருக்கனால மலசிக்கல்னால கஷ்டப்படுறவங்க தினமும் நைட் ஒரு ஸ்பூன் வெந்நீர் கலந்து சாப்பிட்டு வர வேகமா சரியாகிரும். இது பெரியவங்களுக்கு மட்டும் இல்ல, குழந்தைகளுக்கும் கர்ப்பிணிகளுக்கும் கொடுக்கலாம். இருபத்தி ஒரு நாள் இதை தொடர்ந்து காலையில சாப்பிட்டு வந்தா வயிறு பிரச்சனை, வாயு கோளாறு, வயிற்று புண்ணு, பசியின்மை, செரிமான கோளாறுன்னு அனைத்தையும் போக்க ஹெல்ப் பண்ணும். கோடை காலத்துல அதிக சூடா இருக்கனாலா தலை சுத்துறது, மூக்குல ரத்தம் வருது, இந்த மாதிரி பிரச்சனையையும் இது சூப்பரா கியூர் பண்ணும். அப்புறம் உடம்பு ரொம்ப ஹீட்டா இருக்க மாதிரி இருந்தா இந்த இனிப்ப பாலுல கலந்து படுக்கிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வாங்க, பாடியை செம்ம கூலிங்கா மாத்திரும். காஃபி, டீ அதிகமா குடிச்சி பித்தம் அதிகமாகி கிருகிருப்பு, வாந்தி, குமட்டல் இது மாதிரி வரும்போதும் இந்த இனிப்பு எடுத்துக்கோங்க, சரியாகிரும். இன்னைக்கு ஜெனரேஷன்ல கணினியில வேலை பார்க்கிற ஆண்களுக்கு உடல் உஷ்ணம், உணவு முறை, வாழ்க்கை முறை இந்த காரணத்தால மலட்டுத்தன்மை ஏற்பட்டு விந்தணுவோட எண்ணிக்கை குறைய வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால இந்த குறைபாடு இருக்கவங்க டெய்லி நைட் பாலுல குல்கந்து கலந்து குடிச்சா சீக்கிரம் சரியாகிரும். மேலும் பெண்களுக்கு அதிகமா வெள்ளைப்படும் போதும், மாதவிடாய் காலத்துல அதிக வயிறு வலி வரும் போதும் இது சூப்பரா ஹெல்ப் பண்ணும். மணி பன்னெண்டு ஆகியும் தூக்கம் வரலையா? தூக்கமின்மையால ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அப்போ உங்களுக்கு இந்த இனிப்பு உதவுங்க. எப்படி சாப்பிடணும் பாத்தீங்கன்னா, நல்லா ஆற வச்ச பாலுல இந்த குல்கந்த கலந்து சாப்பிட தூக்கமின்மை மட்டும் இல்லைங்க, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் எல்லாமே ஓடி போகுங்க. இந்த இனிப்ப ஸ்கின் டேமேஜ், சுருக்கம், பிம்பிளு, ரேஷ் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாமா கேட்டீங்கன்னா பண்ணலாம். எப்படின்னா, இது ஏதாச்சும் பொருள்ல மிக்ஸ் பண்ணி பாதிச்ச இடத்துல தடவுறது கிடையாதுங்க. இது டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா போதும், பாஸ்டா குணமாகிரும். சரிங்க, லாஸ்டா ஒரு வார்னிங் டிப்ஸ் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நன்மை இருக்கேன்னு அதிகமாலாம் சாப்பிடக்கூடாது. தினமும் ஒரு ஸ்பூன் மட்டும்தான் எடுத்துக்கணும். மீறி அதிகமா எடுத்தீங்கன்னா சுகர் லெவல் கூடலாம். இதனால பல பிரச்சனை வரலாம். ஸோ ஜாக்கிரதை ஃப்ரெண்ட்ஸ். இது டயாபிட்டிஸ், அலர்ஜி இருக்கவங்க சாப்பிடலாமான்னு கேட்டீங்கன்னா சாப்பிடலாம். பட் டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அப்புறமா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸோட அடுத்த வீடியோல சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், அப்புறம் முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ண மிஸ் பண்ணிடாதீங்க.